லட்சுமி, அப்புறம் அப்ப நான் சின்ன பொண்ணுகிட்ட காசு கொடுத்து விடுறேன், எனக்கும் சேர்த்து சில்லறை மாத்தி வாங்கிட்டு வாங்க என்ன, அப்பதான் காணிக்க போட ஆகும். என்கிட்டயும் ஒன்றும் கிடையாது. இந்த நேரத்துல யாரும் சில்லறை தர மாட்டாவ, சில்லறைக்கு தான் அவ்வளவு குத்துப்படியா இருக்கும். அதனால கிடைக்கிறது கஷ்டம்தான். சரி, கிடைச்சா வாங்கிட்டு வர சொல்லியே. சரிக்கா, நான் போனா வாங்கிட்டு வரேன். எம்மா கொம்மி, நீ இங்க வந்து உட்கார்ந்துருக்கியாகும்? உன்னைய காணோன்னு நான் ஊர் முழுக்க தேடுறேன். நீ என்னன்னா இங்க வந்து உட்கார்ந்துருக்க. என்னடா எதுக்கு இப்படி அறக்க பறக்க ஓடி வந்திருக்கா? என்ன எப்ப பெரியம்மா வந்திருக்கா உங்க வீட்டுக்கு? வா. ஐயா ராணியா, சொல்லாம கொள்ளாமையே வந்தா. வர நேரம் எப்பயும் போன் பண்ணுவாள, இன்னைக்கு போனே பண்ண காணோம். ஆமா, சர்ப்ரைஸா வரலாம்னு நினைச்சுக்கிட்டு வந்தாவலாம். வா சீக்கிரம். இந்த வாரேன் இரு. எக்க, நான் வீட்டுக்கு போயிட்டாரே என்ன, எங்க அக்கா வந்திருக்காளாம், போய் பாக்கேன். அவ இன்னைக்கு என்னன்னு தெரியல, சொல்லாம கொள்ளாம வந்திருக்கா, போய் பார்த்துட்டு வரேன்க்கா. ஆ சரி சரி போ லட்சுமி. எல்லாம் சரசு வாரேன் என்ன, அப்புறம் பாப்போம். ஆ சரிக்கா, எல்லாம் அப்புறம் பாப்போம், வாரேன்.
ஆ போங்க போங்க, நாங்கள் பின்னாடியே வாரோம்.
ஆமா, ராணி அக்கா முறுக்கு மிச்சர்னு ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பாவ. நாங்க பின்னாடியே வாரேன்க்கா, நீங்க போயிட்டு இருங்க.
இல்லை என்ன தெரு தெருவா சுற்றி சுற்றி கூட்டிட்டு வரா? ஏதோ வீட்டுக்கு வழி தெரியாம சுற்றிக்கிட்டு இருக்கியோ? வேணா லட்சுமி பெரியமாக்கு நம்பர் இருக்கும்ல, எடுத்து ஃபோனை பண்ணு. ஃபோனை பண்ணி எங்கே நிற்கணும்னு சொல்லி வந்து கூட்டிட்டு போவாவ. இல்லாட்டின்னா நான் அவிய மைனியலாவது கூப்பிட்டு வந்திருப்பேன், பெரிய மைனியை அவியலாவது கூப்பிட்டு வந்திருப்பாவ. நீ உனக்கு வழி தெரியும்னு சொன்னானே நான் உன்னைய கூப்பிட்டு வந்தேன். நீ என்னன்னா தெருவை சுற்றி சுற்றி காட்டிக்கிட்டு இருக்க.
ஏம்மா அமைதியா வாங்கம்மா, எனக்கு எல்லாம் தெரியும். உங்களை பெரியம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போனா சரிதானே? இந்த கூட்டிட்டு போறேன், வாங்க வாங்க. என்ன அந்த பக்கத்து தெருவுதான்.
ஏதாவது கடை கிடந்த ஊர்ல இருக்குமா? ஒன்றும் இருக்காதோ? நான் ஒன்றுமே வாங்கலையே. வீட்டுக்கு போறவியே ஒன்றும் கையில் ஒன்றும் வாங்காம போனால் நல்லாவா இருக்கும்?
இதெல்லாம் எதுவும் கடைலாம் ஒன்றும் கிடையாது. உனக்கு இங்க வரணும்னு தோணுச்சுன்னா நீ அங்கிருந்து வரும்போதே உடம்புல வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. இங்க என்னத்த வாங்க போற?
அதாம்ல வெறுங்கையை ஆட்டிட்டு போன மாதிரி இருக்குமான்னு யோசிச்சுக்கிட்டு தான் வாரேன். ஒரு வீட்டுக்கு போகும்போது நம்ம வெறுங்கையோட போகக்கூடாதுன்னு.
சரி விடு, அடுத்த முறை வரும்போது பாத்துக்கிடலாம். அதெல்லாம் பெரியம்மா ஒன்றும் நினைக்க மாட்டாவ. வா. சந்தியாவுக்கு மெசேஜ் பண்ணிட்டேன், ரிப்ளை பண்ணலையே. ஏதோ நம்ம மேல கோவமா இருக்காளா இல்லைன்னா வேலையா இருக்காளான்னு தெரியலையே. இந்த சஞ்சய் பையன் எங்க போனான்னு தெரியல. அத்தை கூட போகும்போது வாரையும் கூட்டிட்டு போறேன்னா அவங்களையும் இன்னும் காணும். நம்ம வேற குமார பார்க்க வாரோம்னு சொல்லி வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, இங்கனையே உட்கார்ந்துருக்கோம்.
இல்லை இவன் என்ன இங்கே வந்து உட்கார்ந்துருக்கான்? நான் ஃப்ரெண்டை தானே பார்க்க போறேன்னு போனான்.
போய் மாப்ள. ஆ சஞ்சய்.
ஐயா என்ன இங்கே வந்து உட்கார்ந்துருக்க? உன் ஃப்ரெண்டை பார்க்கன்னு தானே சொல்லிட்டு வந்த, பாத்தியா இல்லையா?
ஆ அதெல்லாம் பார்த்துட்டேன். அவன் இப்பதான் கிளம்புனா, இனிமேதான் நான் வீட்டுக்கு வரலான்னு பார்த்தேன். ஆமா நீங்க எங்க கிளம்பிட்டீங்க? நாங்க இங்கதான் லட்சுமி பெரியம்மா வீட்டுக்கு போறோம். நீ வாரியா? ஆ நானும் வாரேன்.
இல்ல சஞ்சய், அவன் அம்மா கறிக்கு தெரிஞ்சவ சத்தம் போடுவாளே.
ஏம்மா அதெல்லாம் உங்களுக்கு தெரியாம பாத்துக்கிடலாமா? அத்தை எதுக்கு தான் சத்தம் போட மாட்டாவ சொல்லு, எல்லாத்துக்கும் தான் சத்தம் போடுவாவ. கேட்டா அவன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு இப்பதான் வாரான்னு சொல்லிக்கிடலாம்.
சரி ஏதோ ஒன்று. சரி வாரங்க பிள்ளைய வராண்டானே சொல்ல முடியும். சரி வாயா போவோம்.
இல்ல வா மாப்பிள்ள போவோம். எனக்கு ஏத்த மச்சான் நீனால ரொம்ப முணுக்காத வா.
ஏ வாண்டு, தோசை எதுவும் சாப்பிட்றியா? சுட்டு தரட்டுமா?
இல்ல வேண்டாக்கா, பசிக்கல. வீட்லயும் சாப்பிட்டேன், எங்க உடம்புடிக்கு வரும்போது ஒரு பெரிய வெடிகோஸ் வாங்கி வந்தா, அது ஒண்ணு சாப்பிட்டதே டும்முன்னு ஆயிருச்சு, அதனால பசிக்கல. ஆமா, உங்க அம்மா என்ன கறி வச்சா?
காலையில தோசை தான், அதனால தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் வச்சாம்ம.
பெரியம்மா வந்தா, அம்மா வந்துட்டா. எக்க எப்ப வந்தா? சொல்லாம கொள்ளாம வந்திருக்கியே.
ஏன்டே உன் வீட்டுக்கு சொல்லாம வரக்கூடாதானா? அட அதுக்கு சொல்லல, எப்பயும் சொல்லிட்டு தானே வருவ, இந்த பஸ்ஸுக்கு வாரேன் இந்த பஸ்ஸுக்கு வாரேன்னு. அதான் பார்த்தேன், திடீர்னு இவ வந்து சொல்லவும் தான் என்ன ராணி அக்கா எப்ப வந்தான்னு ஓடி ஆறேன். என்ன கதை பேச போயிட்டியோ? ஆமா வா வான்னு கூப்பிட்டுட்டே இருந்தாலும் வந்தாலும் சும்மா அங்கே உட்கார்ந்து பேசிட்டு இருந்தான். தோட்டத்துல இப்ப பார்க்க போறதே கிடையாது. போனும் தான் அப்படியே தான் கிடக்குன்னு. இவ்வளோ மட்டும் காலையில போய் மோட்டரை போட்டு விட்டு வந்து சாயங்காலம் போயிட்டு ஆப் பண்ணுவாளுவே. கொஞ்சம் அது சொட்டு நீர் இது மாதிரி போகுமா, அப்படி போயிட்டு அடக்கட்டுன்னு போட்டிருக்கு. ஏன்னா நான் போய் இன்னும் ஒன்றும் பார்க்கல. போகணும் போய் ஒரு வாரம் மேலே ஆகி போச்சு தோட்டத்துக்கு போய். சும்மா அப்பப்ப மாதிரி போய் பாரு. வேற அந்த ஆளை கடந்து செத்தையும் சருவமாயி பாம்பு பூச்சி சருவுன்னு எல்லாம் சேர்ந்து போய் கிடக்க அப்புறம் கஷ்டமாயி போவோம். ஆமாக்கா போகணும். தெரியுமா, நாங்க தசரா பார்த்துட்டு தசரா முடிஞ்ச அப்புறம் தான் ஊருக்கு போவோம். நாங்க அதை பார்க்க தான் வந்திருக்கோங்க. அப்படியா? எப்படி அக்கா விட்டாரு உங்க வீட்டுக்காரு? எப்பயும் விட மாட்டாரே? ஆமா, இந்த பிள்ளைக்கும் லீவு கிடந்துச்சா அந்தால அவளும் பார்க்கணும் பார்க்கணும் தசரா செட்டு பார்க்கணும்னால அக்கா வீட்டுக்கு போனா பார்க்கலான்னு அந்தால சரின்னு சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. புள்ள ரொம்ப ஆசைப்படுதுன்னு போயிட்டு வாங்க நான் பார்த்துக்கிடுறேங்கன்னு சரின்னு வந்துட்டேன். வேற அன்னைக்கு உன் வீட்டுக்காரரு கையோட கூட்டிட்டு வந்துட்டாரா? அதுக்கப்புறமா நீங்க வந்து சண்டை போட்டு மறுபடியும் பிரிஞ்சு போயிட்டியலா? அதனாலதான் ரொம்ப வருத்தமா இருந்து உன்னையும் இடையில வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சேன், பார்க்க முடியலையே நினைச்சிக்கிட்டே இருந்தேன். அதான் சரின்னு இன்னைக்கு அவர் போங்கன்னா சரின்னு அந்த கையோட கிளம்பிட்டேன். சரி சரி இருங்க இருங்க, எத்தனை நாளைக்கு வேணாலும் இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் பெருமைக்கு தோசை கீசை ரெண்டு ஊத்துங்க, சா காப்பி கிடக்குள்ள போட்டு கொடுங்க. லட்சுமி லட்சுமி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அம்மா நான் கேட்டேன் வேண்டான்னு சொல்லிட்டா அம்மா, அதான் போட்டு கொடுக்கல ஒன்றும்.
ஆமா லட்சுமி, பிள்ளைல சத்தம் போடாத, நான் தான் வேண்டான்னு. ஏங்கோ அங்க கிளம்பும் போது தானே சாப்பிட்டுருப்பிய, நேரம் என்ன ஆகுது? பிள்ளைக்காவது ரெண்டு தோசை ஊத்தி கொடுக்கேன். இந்த சட்னி நீலாம் எல்லாம் இருக்கு. இல்ல பெரியம்மா வேண்டாம், எனக்கு பசிக்கல. ஆமா அவ பசிக்கலங்க, அவ கேட்டா சந்தியா, அவ வேண்டான்னிட்டா. எனக்கும் பசிக்கல, அப்புறம் பாத்துக்கிடுவோம். மதியம் மதியத்துக்கு இனிமே தானே சமைக்கணும். இல்லடே சமைக்காண்டான்ட்டு சொல்லிட்டாளுவே. நாங்க தசரா வரையில சாப்பாடு பொடியாவ அங்க சாப்பிட்டுக்கிடலாம், ஒன்னும் செய்யாண்டான்ட்டாளுவே. அதனால நானும் ஒன்னும் செய்யல. அப்ப எம்மா தசரா பறையிலே போய் சாப்பிடணும்.
அம்மா ஒழுங்கா சோறு பொங்குவே. தசரா வரையிலலாம் நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம், எங்களுக்கு கூச்சமாக இருக்கும். வெறும் சோறும் துவையலும் கூட எங்களுக்கு போதும், நாங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டுக்கிடுவோம். அங்கே சோத்துக்குன்னு வந்து நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தால் நல்லாவா இருக்கும்? ஆஹா நான்லாம் வர மாட்டேப்பா, நீங்கள் வேணா வேணா போங்க.
ஆமா எம்மா நானும் வர முடியல, நான் வீட்லயே சாப்பிட்டுக்கிடுறேன். அப்பனா உங்களுக்கு சோறு மட்டும் பொங்கிக்கிட்டு துவையல் அரைச்சு தின்னுங்க. நான்லாம் போய் தசரா பறையில சாப்பிட்டுருவேன்ப்பா. எங்க அக்காவை கூட்டு போயிட்டு பிள்ளையும் கூட்டு போயிட்டு. ஆமா லட்சுமி, பிள்ளைகளுக்கு வீட்டுல கொஞ்சம் சோத்த அடுப்பு அடுப்புல போட்டு விடு. பொட்டை பிள்ளைகளை கூட்டு போய் அங்க போய் சோத்துக்கு நின்னா நல்லாவா இருக்கும்? அதுவே வீட்லயே தின்னுட்டு கிடக்கட்டும். ஏன்னா அவ்வளவு பொங்கி தும்பாளுவக்க, இவ்வளவு பெரிய பிள்ளைகளை சோத்த கொஞ்சம் போட்டு துவையல் அரைக்காதவெல்லாம் என்ன செய்வாளுவ. வா நம்ம நாங்களும் வெளியே உட்கார்ந்துருப்போம். சரி வா, இங்க உள்ளேயும் வெக்கையாதான் இருக்கு. ஆமா வெளியில கொஞ்சம் வெயில் அடிச்சாலும் காத்து கொஞ்சம் நல்லா அடிக்க வச்சுக்க, கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். நல்லா முத்தத்துல தண்ணி தெளிச்சு போட்டிருக்கேன், அங்க நல்லா இருக்கும். வா. ஆ ஏலா இந்த கம்பு பையில முறுக்கு மிச்சர்லாம் இருக்கு, எடுத்து தின்னுங்க. ஆ சரி பெரியம்மா.
ஆ சரி பெரியம்மா.
இல்ல சஞ்சய், நீ முத முன்னாடி போ.
ஆ இதான் வீடு இல்ல?
ஆமாம்மா வாங்க, நீங்க முத முன்னாடி போங்க.
இல்ல போங்க, படலை திறந்து உள்ள என்ன நீ போ நான் போன்னு அடக்கிய.
போமா, நீ முத முன்னாடி போனாதான் ஏன் சர்ப்ரைஸ் ஆவாவ.
நாய்க்கு ஒன்றும் கிடக்காதுல்ல?
ஆ அதெல்லாம் ஒன்றும் கிடக்காது, போ போ முன்னாடி போ.
நீங்களும் முன்னாடி போவா போன்னு கோத்து விடுறத பார்த்தா பயமா உள்ள இருக்கு.
மழை வர்ற மாதிரி இருட்டிக்கிட்டே வருது, வேற மழை வராண்டங்கு, வேற வெயில் அடிச்சிருது திடீர்னு. என்ன கதைன்னே தெரியல. வேற எங்கேயும் மழை பெய்யுமா என்னமோ தெரியல. ஆமா, முந்தானத்துக்கு கூட எனக்கு எங்க எங்க ஊர்ல நல்ல மழை. அப்படியா? அப்ப இங்க நல்லா இருட்டிட்டு வரும்போது அங்கதான் மழை பெஞ்சிருக்குமா? நான் அங்க இருட்டிட்டு வருது மழை பெய்யும்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா மழையே பெய்யல. லட்சுமி எங்க பாரு யாரா வாராவ. இப்பவே தர்மத்துக்கு ஆள் வந்துருச்சு.
எக்கா எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா?
ஆ எக்கா வாங்க வாங்க வாங்க. நீங்க திடீர்னு வந்து நின்னது எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. வாங்கக்கா. என்ன இன்னைக்கு அவ்வளவு நேரம் சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து வந்து என்பதிர்ச்சி குடுக்கியே?
ஆமா, நேற்று கோயிலுக்கு போறதுக்கு வந்தேன். வந்துட்டு அப்புறம் பையன் தான் சொன்னான் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு. அந்த இங்கே பெரிய மைனி ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்களையும் பார்த்துட்டு உங்களையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். பார்த்துக்கிடுங்க.
ஐயா அப்படியா?
உடம்புக்குலாம் இப்போ பரவாயில்லையா அக்கா? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா.
ஐயா அக்கான்னு கூப்பிடாதீங்க, சாருமதின்னு கூப்பிடுங்க.
அது உடனே எப்படி நமக்கு வராதுல்ல. சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஒரு மரியாதைக்கு கூப்பிடுறது தானே. வாங்க வெளியே வச்சே நின்று பேசிக்கிட்டு இருக்கேனே, வாங்க உள்ள வாங்க.
ஆ வருவோம் வருவோம். இது உங்களுக்கு தங்கச்சா? ரெண்டு பேரும் ட்வின்ஸோ?
ஆமா எங்க அக்கா, தங்கச்சி இல்ல அக்கா. எல்லாம் லட்சுமி எல்லாத்தையும் அக்கா அக்காங்க. பாரு நான் தான் சின்ன பிள்ளை கணங்கா இருக்கேன்.
ஆமா, சின்ன பிள்ளை கணக்கா தெரியலன்னு தான் நானும் உங்களை தங்கச்சியா இருக்குமுன்னே. தங்கச்சி இல்லையா அப்போ?
நாங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸுக்கு. அதனால நான் முன்னாடி பிறந்துட்டேனா, அதனால நான் அக்காவான். அவ ரெண்டாவது பிறந்தாலும் அதனால அவ தங்கச்சியான். இப்படிதான் ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு திரியா. நீங்களே சொல்லுங்கக்கா, முன்னாடி பிறந்த பிள்ளைல தானே தங்கச்சி, ரெண்டாவது பிறக்க பிள்ளைல தானே அக்கான்னு சொல்லுவாவ. இவள அக்கான்னு சொன்னா இவ ஒத்துக்கிடவே மாட்டேங்க. நான் என் பிள்ளைல அவளை பெரியம்மன்னு கூட சொல்லுவேன், அவ அவ பிள்ளைல என்னைய பெரியம்மன்னு கூட சொல்லுவா. மாத்தி மாத்தி பெரியம்மா பெரியம்மன் தான் கூப்பிட்டுட்டு இருக்கோம் என் ரெண்டு பிள்ளைகளோட. அவ்வளோ வரும் பார்க்கையெல்லாம் யார் தான் அப்ப அக்கா யார் தான் தங்கச்சின்னு கேட்காவ. ஆமா மூத்தவ அவ தானே, அப்போ மூத்தது ஃபர்ஸ்ட் பிறந்தது தானே, அப்ப மூத்த பிள்ளை அவ தான் அக்காக்கு.
சரி சரி விடுங்க உங்க பஞ்சாயத்தை. அம்மா பிள்ளைங்களாம் எங்க?
எல்லாரும் அங்க உள்ளதான் கிடக்காளுவ. ஆ வாங்க உள்ள வாங்க முத. ஐயா வாங்க, அவ்வளோ வரையும் உள்ள கூட்டிட்டு வேணா போய் காப்பி போடியே. உங்க மொபைலை கூட்டு வரலையா?
அவ வந்தா. நாங்க எங்க மைனி மோட்டை பேசிட்டு விளையாடிட்டாடாக்கா. சரி இருந்துட்டு போன்ட்டு விட்டுட்டு நான் வந்துட்டேன்.
அப்படியா, சரி சரி.
டேய் மாப்பிள்ள நில்லு. என்ன சஞ்சய், ஒழுங்கு மரியாதையா இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுக்கிய சொல்லிட்டேன். அம்மா என்ன முடிவு? என்னது என்ன முடிவா? நீ அவளை லவ் பண்றதானே, அவளும் உன்னை லவ் பண்றதானே? ஆமா அதான், அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன சொல்லி கன்ஃபார்ம் பண்ணல, ஃபர்ஸ்ட் அதை கன்ஃபார்ம் பண்ணுங்க, அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் இருந்து சண்டை போடுங்க சொல்லிட்டேன். சஞ்சய் எனக்கு பயமா இருக்கு. யார் உங்க அம்மாவை நினைச்சா? சே சே இல்லல, சந்தியாவை நினைச்சுதான். ஏன்?
இல்ல, அவகிட்ட இதுக்கு முன்னாடி ஒரு டைம் ப்ரப்போஸ் பண்ணும்போதே அவ எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, காலேஜ் எல்லாம் முடிச்ச அப்புறமா எதா இருந்தாலும் பேசிக்கலாம் வேலைக்கு போகும்போதுன்னு சொல்லியிருந்தா. இப்போ மறுபடியும் இந்த டாபிக்கை பேசினா பேசாம போயிடுவாளோன்னு பயமா இருக்கு. இப்போதைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸாவே இருப்போம்னா, நான் தான் இடையில கொஞ்சம் உங்க தங்கச்சிக்கு பயந்து பேசாம இருந்துட்டேன் வீட்டுல நடக்கிற ப்ராப்ளத்தெல்லாம் பார்த்து. அதான் இப்போ மறுபடியும் அதை பத்தி பேச பயமா இருக்கு. சரி வா, உள்ள போய் எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
బండకి వచ్చే తప్ప గుడు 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 అలా దుర్యానే చూపి తప్ప చిక్కు చిక్కు.
நீ புல்லட்டு வண்டிக்கு வச்ச தப்பா டுக்கு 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 டுக்கு. நீ வந்தால துரியானா ஜூபி தப்பா டுக்கு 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 டுக்கு.
வாங்க, அதான் சுக்கு மல்லி காப்பின்னு பாடுங்க. ஒரு இளவும் புரியல. இந்த பாட்டை போட்டுக்கிட்டு இந்த நாய் கிடந்து காலையும் கையும் ஆட்டிட்டு கிடக்காத பாறான்.
நீ மூடு, பாட்டு கேட்க நல்லா இருக்கான்னு பாரு. நாங்க எல்லா பாட்டுக்கும் ஆடுவோம்.
எல்லா பாட்டுக்கும் இதே மாவு குத்தல் தானே.
போடி.
இந்தாங்கக்கா தண்ணி போதும்.
ஆ காப்பி ஏதாவது போட்டு தரட்டுமாக்கா? நீங்களும் வேண்டான்ட்டியல காப்பி ஏதோ. தம்பி உங்களுக்கு காப்பி போட்டு தரட்டுமா?
பெரியமா, அந்த நேரத்துல காஃபியா? நல்லா ஜில்லுன்னு கூலிங் ஏதாவது ஜூஸ் கீஸ் போட்டு தந்தா நல்லா இருக்கும். காஃபி போட்டு தரேன் கீழ. அதான் அவ்வளோ நேரம் வேண்டாங்க.
எல்லாம் சஞ்சய் சும்மா இருல, அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது.
அடே அக்கா, பிள்ளைய திட்டாதீங்க. ஆமா, பிள்ளை என்ன தப்பாவா சொன்னா? சரியாதான் சொல்றான். வேற இந்த நேரத்துல காப்பி குடிக்கணும்னாலும் கஷ்டமா தானே இருக்கும். ஜூஸ் கீஸ் ஏதாவது போட்டாலாவது நல்லா இருக்கும். லட்சுமி, ஃப்ரிட்ஜில் ஏதாவது எலுமிச்சம்பழம் ஏதாவது கொண்டு போட்டிருக்கியா? இருந்த எலுமிச்சம்பழத்தை போட்டாவது ஜூஸ் போட்டு கொடுக்க. எலுமிச்சம்பழம் எதுவும் கிடக்காத. நான் வேணா அந்த சோனியாவை கடைக்கு அனுப்பி ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்லட்டுமா?
ஐயோ லட்சுமி அக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவன் சும்மா கேட்டுட்டு கிடப்பான். நாங்களே வீட்டுக்கு வந்தே ஒன்றும் வாங்கிட்டு வராமல் வெறுங்கை ஆட்டிட்டு வந்திருக்கோம். நீங்கள் இப்போ போட்டு கடைக்கெல்லாம் பிள்ளைய கடை கடைக்கு இப்போ வெயில அனுப்பிட்டு அடக்காதீங்க. ஒன்றும் வேண்டாம், தண்ணி கொடுத்தியெல்லாம் அதே போதும்.
சரி இருங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில தான் சாப்பாடு சமைச்சு தாரேன்.
ஐயோ அக்கா, அங்கே எங்கள் மைனி கிடந்து சமைச்சிட்டு அடக்காவ. எங்கேயும் போகப்படாது சாப்பிட, இன்னைக்கு எங்கள் வீட்டில் தான் சாப்பிடணும்னு இருக்காவ. இங்கே வர்றேன்னா தான் இங்கே வந்து சாப்பிட்டு வேணும்னு நினச்சாவளோ என்னமோ தெரியல, இங்கே தான் வந்து சாப்பிடணும்னு சொல்லி வேற அனுப்புனாவ.
அவ சும்மா பியாச்சிக்கு கேக்கா. நானே வந்தவளுக்கு தசராபுரையில தான் சாப்பாடு, நீ அங்க வந்து சாப்பிடு, இங்கெல்லாம் ஒன்றும் சோறு கிடையாதுன்னு கிடக்கா. எல்லாம் ராணி சும்மா இருல, வந்தைய கிட்ட மானத்தை வாங்காத. உனக்கு இப்ப சோறு வேணும்னா ஒரு மணி நேரத்துல அவ்வளவும் பொங்கி இறக்கிடுவேன். நீ ஊன்னு சொல்லு. வேண்டாம்மா வேண்டாம்மா, எனக்காண்டிலாம் நீ கிடந்து ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம். அவியெல்லாம் உங்க வீட்டுல சாப்பிடலையா? அவிய வீட்டுல தான் சாப்பாடு செய்யவளாம், அங்கதான் போய் சாப்பிட போறவளாம். அதனால நீ ஒன்றும் சமைக்காண்டா, தசரா பறையிலே சாப்பிட்டுக்கிடலாம். என்னைய கேவலப்படுத்துறதுக்கு நீ ஒருத்தி போதும்ல.
அட இதுல என்ன இருக்குக்கா, எங்க ஊர்லயும் கோயில் கூட வந்துச்சுன்னா நாங்கள் வீட்டில் அடுப்பே பற்ற வைக்க மாட்டோம். எல்லாரும் கோயிலில் தான் போய் சாப்பிடுவோம். யார் வீட்டுக்கு வந்தாலும் சரி கோயில் கூட்டு போய் தான் சாப்பிட வைப்போம். அதனால இதுல என்ன இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்ப வாரியிலாக்கு தசரா பறைக்கு சாப்பிட கூப்பிட்டு போறேன், நல்லா இருக்கும் உங்க சாப்பாடு.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், எங்க மைனி சத்தம் போடுவாவ, நாங்கள் உனக்கு சுவாறு கறியெல்லாம் ஆக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன், நீ அங்கே போய் சாப்பிட்டு வந்துட்டியாக்கோன்னு வேற அவைய கஷ்டப்படுவாவ. வேண்டாம்க்கா இருக்கட்டும்.
இந்த சந்தியெல்லாம் எங்க போனா வெளியவே வர மாட்டேங்க. உள்ள கடக்காலாம் என்ன? போனு அனுப்பி மெசேஜ் அனுப்பியும் மெசேஜையும் பார்க்கல. என்னதான் பண்ணிட்டு கிடக்கா? பெரியமா, சோனி சந்தியெல்லாம் எங்க? ஆளையே காணோம்.
அவனு உள்ளதான் போய் ஆட்டம் போட்டுட்டு நடந்தாளுவே.
ஆட்டமா? என்ன ஆட்டம்? ஏதோ தசராக்கு நவராத்திரிக்கு எங்கேயும் டான்ஸ் ஆட போறாங்களா என்ன?
சே சே, அப்படியெல்லாம் எங்கேயும் ஆட போக மாட்டாளுவே.
வீட்டுக்குள்ள சும்மா பாட்டை போட்டுட்டு ஆடிட்டு அடப்பாளுவ ரெண்டு பேரும். நாங்க வீட்டுக்குள்ள பாட்டை போட்டு ஆடியாளு வேணா போய் பாரு.
அப்படியா? இந்தா போறேன். பாரு என்னைய விட்டுட்டு ஒத்தியில போறான். எல்லாம் நில்லு சஞ்சய், நானும் வரேன். வாழ, இதுக்கு தானே ஆசைப்பட்டா, வா வா.
ஆமா மேடம், இங்குள்ள பாட்டுக்கெல்லாம் ஆடி முடிச்சு ஜாலியா முடிச்சாச்சு. இப்ப அடுத்த ஸ்டேட் விட்டு ஸ்டேட் தாண்டி இப்ப ஆடிட்டு அடக்காவ. சோனிகா யாரோ வந்திருக்காங்க. நம்ம வீட்டுக்கு யார் வர போறா? சின்ன பொண்ணும் பூமாரி என்ன வந்திருப்பாவ. வரட்டும் வரட்டும். ஓ பிள்ளைக வெங்கடேச சூடகமோ தொந்தகம் தண்டனகா தண்டனகா ஒண்ணும் புரிய மாட்டேங்குதம்மா. யாரது சிரிக்குது? அட கடவுளே, இவங்க ரெண்டு பேருமா?
என்ன சோனி டான்ஸ் எல்லாம் பலமா இருக்கு.
ஐயோ கேவலப்பட்டு போச்சு போங்க. இப்ப சந்தியா கிறுக்கி ஆள் வந்து ஆள் வருதுன்னு சொல்ல முடியாதே.
அதான் பாப்பா சொன்னால ஆள் வருதுன்னு.
நான் ஏதோ சின்ன பொண்ணு பூ மாதிரியே வந்திருக்காருன்னு நினைச்சேன். இவங்க எனக்கு தெரியாது. ஐயோ
ஏ சோனி எங்க விடா நில்லு, டான்ஸ் சூப்பரா தான் ஆடின, இங்க வா.
ஆ நான் வரல போங்க.
வாங்க வாங்க, நீங்க ரெண்டு பேருமா வந்தீங்க? எங்க அம்மா அங்க வெளியில தானே இருந்தாங்க, அவங்கள பார்க்கலையா?
நாங்க அவங்கள பார்க்க வரல, உன்னைய தான் பார்க்க வந்தோம்.
அண்ணா நீங்களா யாரு?
எல்லாம் உங்க சொந்தக்காரங்க தான்மா.
அப்படியா? உங்களை இன்னைக்கு தான் பாக்குறேன் நான்.
ஆமா நானும் இன்னைக்கு தான் பாக்குறேன். ஆமா உன் பேர் என்ன?
என் பேர் நான் சொல்ல மாட்டேன்.
ஏய் வாண்ட நில்லு, பேரை கேட்டதான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஓடிட்டா.
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும். என்ன உட்காரெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? பாட்டை போட்டு ஒரே டான்ஸா இருக்கு.
எங்க அம்மாலாம் வெளியே இருக்காங்க, நீங்க உள்ள வந்திருக்கீங்க, அதான் கேட்டேன்.
எங்க அம்மாவும் வந்திருக்காங்க. எங்க அம்மா உங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க, அதனால நாங்க அப்படியே உங்களை பார்க்க வந்தோம்.
ஓ அப்படியா, உங்க அம்மா வந்திருக்காங்களா? இருங்க அப்ப நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏ ஏ சந்தியா நில்லு. இவளும் போயிட்டாளா? இப்படி அவ்வளோ நம்மள அனாமத்தா விட்டுட்டு போயிட்டாவ. நம்ம இங்க ஒத்தையில என்ன பண்றது? வா வந்து உட்காரு. நம்ம வேற இங்க என்ன பண்றது? டிவி தான் பார்க்க முடியும். அந்த ரிமோட் எடு, கிரிக்கெட் ஏதாவது வைப்போம். போன்ல ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பாட்டு போட்டு ஆடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமா நீ அந்த ரிமோட் எடு, நம்ம கிரிக்கெட் பார்க்கலாம். ஆ சரி. நான் என்ன கிரிக்கெட் பார்க்கவா வந்தேன்?